நீ வேணும்டா மாமா. என் பொண்டாட்டி என்ன பண்றா? டிஃபன் செஞ்சிட்ருக்கேன் மாமா. அது சரி சார், என்ன கிச்சன் வரைக்கும் வந்திருக்கீங்க? என்னவா? ஏன் நான் வரக்கூடாதா? நான் என் பொண்டாட்டியை பார்த்து பேசி அப்படியே கொஞ்சம் கொஞ்சிட்டு போகலான்னு வந்தேன். பாருடா, திடீர்னு இது என்ன புதுசாக இருக்கு? ஆளை பாரு, கொஞ்சம் வந்தாராம். ஏண்டி நான் கொஞ்சம் கூடாதா? ஐயே, காலையிலேயே இது என்ன விளையாட்டு மாமா? வந்த விஷயத்த சொல்லுங்க. அதுவா, தீபாவளி வருது இல்லடா, அதான் பட்ஜெட் எவ்வளவு வரும்னு கேட்டுட்டு போகலான்னு வந்தேன். ஓ அதுவா, முடிஞ்ச வரைக்கும் குறைச்சிக்கலாம் மாமா. அது எப்படிடா முடியும்? எப்போதும் செய்கிற மாதிரி செய்யணும்ல. அதுவும் விலைவாசி வேற அதிகமாயிடுச்சே, எப்படிம்மா குறைக்க முடியும்? மாமா, நாம் நினச்சா முடியும். என்கிட்ட கட்டாமல் 2 புடவைங்க இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இப்போது நடந்த விசேஷத்துக்கு நம்ம எல்லாருக்கும் எங்கள் அம்மா வீட்டில் ட்ரெஸ் வச்சு கொடுத்தாங்க தானே, அதையே யூஸ் பண்ணிக்கலாமாம்மா. ஏன் தேவையில்லாமல் துணியில் காசை போட்டுக்கிட்டு? ஓ, நீ அப்படி சொல்கிறியா? அதுவும் சரிதான். பட் பலகாரம் செய்யணும், பட்டாசு வாங்கணுமே. போன வருஷம் வாங்கின பட்டாசே நிறைய இருக்கு மாமா, கொஞ்சமாக வாங்கினாலே போதும். அப்புறம் பலகாரம் கூட கொஞ்சம் ஐட்டம்ஸ் குறைச்சிக்கலாம். எல்லாத்தையும் ஒரே அடியாக செஞ்சு போட்டு நீ தின்னு நான் தின்னுன்னு மீதி பட்டு போயிடுது. அதனால கொஞ்சம் கொஞ்சமாக அப்பப்போ செஞ்சுக்கலாம் மாமா. குட் ஐடியா தான். பட் என்ன இழுவ, இது கொரோனா டைம், உங்களுக்கு சம்பளம் கொடுக்கறதே பெருசு. இதில் போனஸ் வேற தருவாங்களான்னு சொல்ல முடியாது மாமா. அதனால் நாம் முடிஞ்ச அளவுக்கு ஆடம்பர செலவை குறைச்சிக்கலாம். அதை இல்லாதவங்களுக்கு கொடுத்தா கூட புண்ணியமாக போகும் மாமா. அடடா, என் பொண்டாட்டிக்கு தான் எவ்வளவு இலக்கிய மனசு. அதுவும் உண்மைதாம்மா. இந்த கொரோனா நேரத்தில் வறுமையில் இருக்கிறவங்களோட எண்ணிக்கை அதிகமாயிடுச்சு தான். சரி, அப்போது ஒன்று பண்ணலாம். இந்த தீபாவளிக்கு நாம் ஒரு அனாதை இல்லத்துக்கு போய் அங்கே இருக்கிறவங்களுக்கு ஒரு வாரத்துக்கு உண்டான சாப்பாட்டு செலவை நம்ம பசங்க கையால் கொடுக்க சொல்லலாம். ஓகேவா? ஓ சூப்பர் மாமா, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. என் ஆசை பொண்டாட்டியோட சந்தோஷம்தான் என்னோட சந்தோஷமும். போதும் போதும், என்னை கொஞ்சம் வேலை செய்ய விடுறீங்களா? போங்க அங்கிட்டு. என்னை துரத்துறதுலையே குறியாயிரு பொடி. <laughs> மாமா, நாம் எப்போதும் சந்தோஷமா இப்படி ஒத்துமையாக இருக்க நீ வேணும்டா மாமா.